கீழே வரும். அதாவது அதுவும் மலையை சுற்றி வரும் சாமியும். சிவாண்ணா வாங்க வாங்க. வை சிரிச்சுக்கிட்டே சிவாண்ணா வருவார்ப்பா. அதுதான் எங்கள் சிவாண்ணா. வரும்போதே தெரியணும் யாருன்னு. சிரிப்பு சத்தம் கேட்குதா? பாளையத்து அம்மன். ஐயோ, பாளையத்தம்மன் பிரபாக்கா வாழைய பாய். இன்னைக்கு தான் அக்கா போய் பட்டை போட்டுட்டு வந்தேன் கோயிலுக்கு போயிட்டு. என்னோட பட்டை அழிஞ்சிருச்சான்னு தெரில. என் மண்டையில் பட்டை தெரியுதா? நீது பட்டை பூசிக்கிட்டு வந்தேன். அம்மன் மாரி மா மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். பஸ் விட்டு இறங்கி. கையில் என்ன வச்சிருக்கிற? திருட்டு பூனை, திருட்டு பூனை, கையில் என்ன வச்சிருக்கிற? உண்மை சொல். அப்பா அப்பா அப்பா, பாளையத்தம்மன் சூப்பர் சூப்பர். பிரபாக்காவை பாளையத்தம்மனா மாத்திட்டியா? கிருஷ்ண சிவாண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா ரெண்டு ரெண்டு தேன் மிட்டாய் ஆட்டை போட்டாமா, பிடிச்சி கடிச்சு வைமா அந்த பிள்ளைய. நாளைக்கு ரதம் போகுமாக்கா, மூணு நாள் திருவிழா. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். சிவா அண்ணா நமஸ்காரம் சொல்றது நம்ம மணி. எப் அக்கா ட்விஸ்ட்டு ஷாக்கு, பயங்கர ஷாக்கு. பாளையத்தம்மன் போட்டு பிரபாக்கான்னு போட்டி அங்கே இருக்கிற நீ. பாளையத்தம்மன் எங்கே இருக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. பாட்டில் வரும்ல, அது வேணா தெரியும். சிரிப்பு. ம் நான் வந்துட்டேன். சினிமா சினிமா எப்பா பிரேம பிரேம பார்த்து வச்சுக்கோங்கப்பா. Cinema cinema. திருட்டு பூனை செல்லு எடுத்தீங்கன்னா கையை கடிச்சிருவேன். இங்கே வா, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
கிட்ட வா.
வணக்கம்.
என்ன சாப்பிட்ற?
பின்னுண்டை
பேனு மிட்டாயா? ஐயய்யா, தேன் மிட்டாயா? தேன் மிட்டாய் இதெல்லாம் எ எங்களுக்கான மிட்டாய். நீ இன்னும் டூ கே கிட்டு, நாங்களாம் நைன்டிஸு தெரியுமா? தேன் மிட்டாய் எங்களுக்கே நீ வந்து.
எங்க
சரி, காலையிலேருந்து எவ்வளோ மிட்டாய் சாப்பிட்டேன்னு சொல்லு தோராயமா.
உங்களுக்கு சரியான சப்தம்.
சளி மிட்டாய் சாப்பிட்டியா?
ம்.
சரி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சளி பிடிச்சிருக்குன்னு சளி மிட்டாய் சாப்பிட்ட.
ஆ இப்போ வந்து தேன் மிட்டாய் சாப்பிட்ற. பிளாடி பச்சை குழந்த.
அந்த பச்சு கொடுலையா?
நீ பச்சை குழந்தையா? இல்லை, வெள்ளை குழந்த.
அல்ல கண்டியா.
சரி, செல்லு பார்த்தா கண்ணு என்ன ஆகும்?
ம்
ம் வாயில் கை வைக்காத. கண்ணு நொல்லையே தானே போகும். அப்புறம் என்னத்துக்கு நீ செல்லு எடுத்துகிட்டு வந்த? அது ஆயா செல்லு ஏற்கனவே உடஞ்சி ஐம்பத்தி ரெண்டு ஒட்டு போட்டுக்குது, வந்து வச்சிரு. ஆயா பத்தாயிரரூவா கேட்குது. நீ செல்லு பார்த்து செல்லை போக வச்சதுக்கு நான் பத்தாயிரரூவா கட்டணுமா?
நான் பத்தேன் கட்டு.
ம் நான் கட்டுவேனா?
நான் பத்துக்குவேன்.
நான் என்ன பென்ஷனா வாங்குறேன்?
நான் பச்சு ஆட்டுவேன்.
ஓ நீ நீ சம்பாரி, நல்லா படி, வேலைக்கு போ, செல்லு வாங்கி கொடு ஆயாவுக்கு. இங்கே வந்து செல்லு காய்ச்சி மூச்சு இருந்துச்சுன்னா நான் முத்தி போடுவேன். ஓடிடு உள்ள போ வீட்டுக்குள்ளே. பிரேம்மா வாமா வாமா. லைக் பதினெட்டு, சூப்பர்மா. எங்கிட்டு போனேன் எம்பிட்டு நாளாக ஆளை காணோம். பாப்பாங்களாம் எப்படி இருக்காங்க? இப்போ பிரியா எப்படி இருக்காங்க? பேரக்குது மாற்றி சொல்லி போகிறேன், சண்டைக்கு வந்துடாத.
ஐயோ பாரு.
என்னது அவ்வளோதான், ஃபோனில் காய்ச்சி இல்லை யாராவது.
அதை பசி சுத்துங்க.
பசிக்குது சாப்பிட்றாங்களா?
ம்
அக்கா பாப்பா உன்னை விட ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஆமாம், ரெண்டு தேன் மிட்டாய் முழுங்கி போட்டா கிருஷ்ணா கொஞ்ச நேரத்தில். அம்மாவுக்கு இன்னும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறியோ?
ம்
அம்மாவுக்கு அசாம் போய் அம்மாவுக்கு எதுனா எடுத்துகிட்டு வா, ஓடு. நம்மளுக்கு இப்போ சாக்லேட் வருது. ஆ அம்மாவுக்கு மட்டும் ஒன்று. நீ கமிஷன் அடித்த வெளுத்து போடுவேன். எனக்கு தான். நீ அஞ்சடி பாஞ்சா அவள் இருபது அடி பாயிரா. ஆமாம். ஐயோ, நீ ஒன்றே ஒன்று கொடுத்துட்டு நீ கொண்டு போய் வச்சுக்கோ.
நான் ஏதாத்தாரு.
மூடி போட்டு வச்சுரு, தாத்தா வந்து அடிச்சு போடுவாங்க தச்சி. ஒன்றே ஒன்று கொடு.
ஒன்னே ஒன்னே. ஆ இன்னொன்று.
ஆ ஒன்றே ஒன்று கொட்டி விட்டேன்னா அவன்கிட்ட தான் போச்சு.